அன்புள்ள Kondranki Dhanasekar யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, ஜோதிடத்தில் நிறைய அன்பர்கள் வந்து ஜோதிடம் பார்க்கும் பொழுதும் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய சில தசா புத்திகள் எல்லா இடத்துலையுமே Manthrigam அப்படிங்கிறது செய்வினை வைத்து விட்டார்களா, மாந்திரீகத்தில் ஏதாவது தன்னை யாராவது சிக்க வைத்து விட்டார்களா அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் கேட்குறாங்க. அதை பற்றி நிறைய நான் அவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதை வந்து ஒரு யூடியூப்லேயே நம்ம சொல்லிடலாம் அப்படிங்கிறக்காக தான் இது கொடுத்துருக்குறேன். Manthrigam எதற்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மாந்திரீகத்தின் மேல் இருக்கக்கூடிய ஒரு அவநம்பிக்கை உங்களுக்கு போகும். அதாவது சித்தர் பெருமக்கள் இந்த மாந்திரீகத்தை பற்றி, இந்த கலையை பற்றி தன்னுடைய அவங்க எழுதின அந்த பழைய செய்யுள்கள் எல்லாம் உயர்வாகத்தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறாங்க. இந்த கலையினை நல்லா அறிஞ்சு தெளிஞ்சு தேர்ந்தவர்களாகத்தான் அவங்க இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஒருபோதும் அதை வெளிக்காட்டினதே இல்லை. அப்படி வந்து ஒரு ஆளுகளை அவ்வளோ சீக்கிரம் யாரும் அடையாளம் காண முடியாது. அரசர்களுக்கும் மந்திரிகளுக்கும் மட்டும்தான் தெரிகிற மாதிரி அவங்க வச்சுருப்பாங்க மாந்திரீகத்தை பிரயோகப்படுத்துவதற்கு. மாந்திரீகத்தில் வந்து எட்டு நிலைகள் இருக்குது. அதாவது இதில் அஷ்டமா சித்துகள் பண்ணக்கூடிய அஷ்டகன்மம் அப்படிங்கிற மாதிரி வசியம், மோகனம், தம்பனம், உச்சாடனம், ஆக்ருசனம், பேதானம், வித்து வேடனம், மாரணம் அப்படிங்கிறது எட்டு வகையான ஒரு இதில் பிரிவுகள் இருக்குது. இந்த பிரிவுகளில் வந்து அவரவர்கள் கை தேர்ந்து இருப்பாங்க. இது எதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கு? இதை வந்து காபாலிகர்கள், அகோரிகள், பாசுபதர்கள் இவங்க எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருந்தவங்க. இந்த காலமுகர்கள் அப்படிங்கிறவங்க வந்து அந்த காலத்தில் இதை கொஞ்சம் அதிகமாகவே பயன்படுத்தினதாக வரலாறு. ஏன்னா அவர்கள் கருஞ்சாம்பலை தான் முகத்தில் பூசிக்கொள்வார்கள். இவர்கள் எல்லாம் வந்து ஒரு அரசர் வந்து ஏன் விட்டு வச்சாங்க? இவர்களெல்லாம் மக்களுக்கு தீ தீங்கு பண்ணுற மாதிரி தான் அந்த காலத்தில் இருந் இருந்தாங்களா? இவங்கள் ஏன் அரச அரசு வந்து ஒரு நன்மையான விஷயத்துக்கு கூட பண்ணாத இவர்களை ஏன் அந்த அரசன் உயிரோடு வைத்திருக்க வேண்டும்? ஏனென்றால் இங்கே தான் சூட்சமம் இருக்குது. நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி இப்போ மக்களாட்சி முறை தத்துவமெல்லாம் இங்கே கிடையாது. அப்போல்லாம் அரசாங்கம் அப்படிங்கிறதும் கிடையாது. அரசு அரசு ஒரு சிற்றரசாக ஒருத்தர் இருப்பார், ஒரு பேரரசாக இருக்கும். ஒரு சிற்றரசின் கீழே ஒரு மன்னர் வந்து ஆட்சி புரிகிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் தன்னுடைய மக்கள் ஒரு குறைந்த அளவு ஒரு ஒரு மூணு லட்சம் பேர் இருக்கிறாங்க அவருடைய எல்லையில்.
அந்த மூணு லட்சம் பேரில் வந்து ஒரு Manthrigam தெரிந்தவர்கள் குறிப்பிட்டு ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேர் ம மன்னனுக்கே தெரியும். ஏன்னா தெரிஞ்சு வச்சிருப்பார். ஏனென்றால் ஆபத்து காலங்களில் மக்கள் பலிகடா ஆகக்கூடாதுங்கிறதுல மன்னன் எப்பொழுதுமே எச்சரிக்கையாக இருப்பான். அப்போது அந்த இரநூத்தம்பது பேர் முந்நூறு பேர் எப்பவுமே காபாலிகர்களாக இருக்கலாம், காலமுகர்களாக இருக்கலாம், பாசுபதர்களாக இருக்கலாம். இவர்கள் எல்லாரையுமே இனம் கண்டு வச்சிருப்பாங்க. எப்போ ஒரு அபாய ஒரு எச்சரிக்கை வருதோ, போர் எச்சரிக்கை வருதோ, அப்போ அத்தனை பேருமே அந்த சிற்றரசுக்கு உள்ளே வந்துடுவாங்க. இப்போ அது எதுக்கு இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த Manthrigam ஆரம்பித்தது இங்கிருந்து தான் ஆரம்பிச்சது. ஒரு அரசன் தனக்கு வந்து ஒரு பேரரசன் மூலியமாக ஒரு போர் அறிவிப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆக்கிரமிப்புக்கு வந்துட்டாங்க. அந்த காலத்தில் வந்து ஆக்கிரமிப்புக்கு தான் வருவாங்க. கோட்டை முற்றுகை அப்படிங்கிறது நிறைய படிச்சிருப்பீங்க நீங்கள். சிவகாமியின் சபதம் படிச்சிருந்தாலும் தெரியும். நிறைய இடத்துல இங்கே இங்கே மட்டும் இல்லை, இது வடநாட்டிலையும் இதே தான் நடந்தது. வடநாட்டில் இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த கோட்டை முற்றுகை பண்ணும் பொழுது அந்த சிற்றரசன் வந்து தனக்கு உரிய அந்த உணவு இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவார். அது ரொம்ப நாள் தாங்க முடியாது. அப்போது இந்த இரநூறு பேர் இரநூத்தம்பது பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, இவர்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை நடத்துவாங்க. என்ன அப்படின்னா, அந்த எதிர் முகாமில் இருக்கக்கூடியவர்கள், பேரரசில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களிடத்தில் வந்து இந்த இவர்கள் சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த செய்வினையில் இருக்கக்கூடிய பில்லி ஏவல் இது எல்லாத்தையுமே கரை தேர்ந்தவர்கள் அந்த கூடாரத்துக்குள்ளே ஊடுருவ சொல்லுவாங்க. அப்படி ஊடுருவுனா என்ன ஆகும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு வித்தையை கற்று வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒவ்வொன்றா சொல்கிறேன். இப்போ பில்லி அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது ஒரு மனிதனை வழக்கமான செயல்பாட்டிலிருந்து குழப்பி அவரை திசை திருப்புறது. அப்போது ஒருத்தர் வந்து அந்த படைக்குள்ளே போகிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த படைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபரை வந்து இந்த சிற்றரசர் தன் மக்களை காப்பாற்றுறதுக்காக இந்த அகோரிகளாகவோ அல்லது காபாலிகர்களையோ அனுப்பி, Manthrigam தெரிஞ்சவர்களை அங்கே அனுப்பி, அவர் முக்கியமான ஒரு தளபதியோ அல்லது மந்திரிகளையோ ஒரு வீரர்களில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு பிரிவு தலைவனையோ அவனோட வழக்கமான சிந்தனை எண்ணம் இது எல்லாத்தையும் திருப்பி விட்டுருவாங்க. இதுக்கு பில்லின்னு பேர். அப்போ இந்த பில்லியை அங்கே பிரயோகப்படுத்தினாங்க. அடுத்தது சூனியம் அப்படிங்கிறது ஒரு நிலையை ஒருத்தர் கொண்டு வருவார். எதுக்கு? ஒன்றும் இல்லாமல் பண்ணணும். அப்போது அங்கே இருக்கக்கூடியவர்கள் யாராவது ஒருத்தரை வந்து முடக்குவாதமாக செய்திடுவாங்க. இந்த மாதிரி ஒரு முறையை அங்கே செயல்படுத்தி விட்டாங்க. இது மந்திரங்கள் மூலியமாக, உணவுப் பொருட்கள் மூலியமாக, துர்தேவதைகள் மூலியமாக இதை பண்ணிடுவாங்க. இதை எப்படி எடுப்பாங்க அப்படின்னா, அவர் அவர் அவர்கள் வந்து அணிந்திருக்கக்கூடிய ஆடை அணிகலன்கள் இதையெல்லாம் வைத்து இதை செய்திடுவாங்க. இதெல்லாம் அதர்வண வேதத்தில் தெளிவாக இருக்குது. அடுத்ததாக வசியம் அப்படிங்கிற இன்னொரு மாந்திரிக முறையை கையாளுவாங்க. அது என்ன அப்படின்னா, அதாவது அந்த இப்போ குதிரைகள், யானைகள் இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த வசியம் அப்படிங்கிறது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த வசியத்தை வந்து பிரயோகித்து அந்த ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட வச்சுருவாங்க. அதாவது மிருகங்களுக்குள்ளேயே சண்டை போட வச்சுருவாங்க. இந்த வசியம் இப்படி என்னாகும், இந்த இதனால் என்னாகும், படைகளுக்குள்ள பிரச்சனைகள் வரும். அப்போது இதன் மூலியமாக ஆதாயம் அடைந்தார்கள். அடுத்ததாக ஏவல். அதாவது ஏவல் அப்படிங்கிறது ஒரு சக்தியூட்டப்பட்ட ஒரு ஒரு துர்தேவதையை அனுப்பிச்சி விடுவாங்க. உணவுப் பொருட்கள்லையும் இதை கலந்துருவாங்க. அப்போது இதெல்லாம் வந்து சாப்பிட்றவங்க என்ன ஆகும் அப்படின்னா, அவர்களுக்கு கொள்ளை நோய், நீங்கள் படிச்சிருக்கலாம், கொள்ளை நோய் வருது, அவர்கள் வயிற்றுப்போக்கால் இதாயிட்டாங்க, நோய் வாய்ப்பட்டு ரொம்ப பேர் இறந்துட்டாங்க அப்படின்னெல்லாம் வரும். அப்போ இத்தனை குழப்பத்தையுமே அந்த சிற்றரசன் பேரரசருக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. இந்த இரநூத்தம்பது பேர் முந்நூறு பேர் இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தோட கலந்து வச்சுடுவாங்க. சில பேர் வெளியிருந்தே துர்தேவதைகளை அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு படைகள் மூலியமாக சாதிக்க முடியாததை மாந்திரிகம் மூலியமாக சாதிக்கிறான். இதுக்கப்புறம் தான் முக்கியமான ஒரு விஷயம் செய்வினை. அது என்ன செய்வினை அப்படின்னா, எல்லா வழிகளிலுமே ஒருத்தரை கொடுமையான முறையில் ஒன்றும் இல்லாமல் கெட்டு போக வைக்கிறது. அப்போது அந்த அரசனை வந்து ஏதோ ஒரு விதத்தில் அந்த படை திரட்டி வந்ததை மொத்தமாக கெட்டு அழிஞ்சு திரும்பி அவரோட அவரோட இடத்துக்கே போக வைக்கிறது அப்படின்னு எடுத்துக்கங்க. இந்த முறையை வைக்கும் பொழுது என்னாகும், மர அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒற்றுமை இருக்காது. உணவுப் பொருட்களில் வந்து விஷம் கலந்த மாதிரி சில சமித்துகளை கொடுத்துருவாங்க. அப்போது அங்கிருந்து வெளியேறக்கூடிய சூழ்நிலை அவருக்கு வந்துடும். இப்படி இது மட்டுமா, இன்னும் வைப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. வைப்புங்கிறது என்ன, அதாவது சக்தியூட்டப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை அவர் அவர் இருக்கக்கூடிய இடத்துலையே கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறது. தகடுகள், எந்திரங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு வந்துடுறது. வச்சுட்டு வந்தானே அப்படின்னா அது அங்கே வந்து துர்தேவதைகள் கூடாரமாக மாறிடும். அப்போது அந்த இடத்துல அங்கே இருக்க முடியாது. அப்போ அங்கே இருக்கிறவங்கள ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்குவாங்க, வெளியே போக ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படி பலவேறு முறைகள் மூலியமாகத்தான் ஒரு சிற்றரசன் தன் மக்களை காப்பாற்றி கொள்ள மாந்திரிகத்தினுடைய உதவியை நாடி அந்த அரசரை வந்து வெளியே அனுப்பிச்சிடுவான். ஒரு ஆக்கிரமிப்பு வெளியே நீங்கள் நிறையா இந்த கோட்டை முற்றுகையெல்லாம் எடுத்தீங்கன்னா அவங்க வெளியே போனதுக்கு ரீசன் என்னங்கிறது வரலாறுகள்லாம் பார்த்தீங்கன்னா தாங்க முடியாத அளவுக்கு அவர்களுக்கு அதாவது வந்து உணவுப் பொருளில் பிரச்சனை அப்படின்னு கிடையாது. அவர்களுக்கு உடல்நிலையில் பிரச்சனை வந்துடும், ஒருத்தருக்கு ஒரு அடிச்சுக்குவாங்க, குழுக்களில் சண்டை வந்துடும், இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை வந்து மறைமுகமாக அமானுஷ்யமாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதன் மூலியமாக அவர்கள் அந்த கோட்டை முற்றுகையிலிருந்து வெளியேறி தன்னுடைய நாட்டுக்கு திரும்பி போயிடுவாங்க. அப்போ தன் மக்களை காப்பாற்றுவதற்காக அந்த அரசன் முதல் முறையாக அந்த மாந்திரிகத்துக்கு உள்ளே வந்துருவார். அப்படி என்றால் எத்தனை, ஏன்னா அங்கே மூணு லட்சம் படைகள் அங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்கே மொத்தமாகவே மூணு லட்சம் மக்கள் தான் இருக்கிறாங்க. ஒரு நாற்பதாயிரம் பேர், ஒரு இருபதாயிரம் பேர் தான் வீரர்கள் இருக்கிறாங்க. அப்போ இவர்களால் க வந்து கட்டுப்படுத்த முடியாது எதிரியை. அப்போது இப்படித்தான் இதை கட்டுப்படுத்தினாங்க.
இப்போ இது என்ன ஆச்சு? இப்போ இது எல்லாமே அப்படியே மாறி போய் ஒரு தீய வழிகளில் செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இங்கே சரியாக வைக்கிறதுக்கும் ஆள் இல்லை, சரியாக எடுக்கிறதுக்கும் ஆள் இல்லை. அது மாதிரிலாம் புரிஞ்சுக்கங்க. அன்னைக்கு அதர்வண வேதத்தில் நிறையா விஷயங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதையெல்லாம் வந்து இன்றைக்கி யார் முழுமையாக கற்றுருக்குறாங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, இங்கே இருக்கிற பல பேர்த்துக்கும் தெரியாது. இது இங்கே மட்டும்தானா? இல்லை, இது உலக நாடுகள் முழுவதுமே பிளாக் மேஜிக் அப்படிங்கிறதுல நிறைய இருக்குது. எகிப்தில், சைனாவில், சிங்கப்பூர், இந்த மாதிரி. இதில் நம்பர்லேயும் பிரச்சனை இருக்குது. ஜோதிடத்துக்குள்ளே இது எப்படி வரும்? ஜோதிடத்துக்குள்ளே ரொம்ப கம்மியாகத்தான் இது இருக்கும். எல்லாருக்குமே தனக்கு வந்துட்டதாக நினச்சிக்கவே கூடாது. ஒரு சில விஷயங்கள் அவர்களுக்கு ரொம்ப மோசமாக ஒரு தசாபுத்தி போகும் பொழுது இதெல்லாம் நடக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ராகு கேதுகளினுடைய ஒரு சஞ்சாரம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். இதையெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு நிறைய நம்மக்கிட்ட ஆன்மீக ஒரு வழிமுறைகள், மந்திரங்கள் எல்லாமே இருக்குது. அதனால் இந்த Manthrigam ஏற்படுத்தப்பட்டது காரணம் தன் மக்களை ஒரு அரசன் காப்பாற்றுவதற்காக மட்டும்தான், தற்காப்பு கலையாகத்தான் அதை எடுத்திருந்தாங்க. சக்தி நிலை அப்படிங்கிறத அவர்கள் உருவாக்கினார்கள். மந்திரங்கள் மூலியமாக, மூலிகைகள் மூலியமாக, சமித்துகள் மூலியமாக ஒரு சக்தி மூலத்தை உருவாக்கி அதன் மூலியமாக எதிரிகளை ஹிட்டனாக அழிச்சாங்க, மறைமுகமாக அழித்து காப்பாற்றினார்கள். ஒருவேளை நாம் இப்போ இருக்கிறோம்னா ஏதோ ஒரு Manthrigam கூட நம்மை காப்பாற்றி இருக்கும். நன்றி, நமசிவாயம்.